திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த குப்பநத்தம் அணைக்கு வினாடிக்கு நீர்வரத்து 481 கனஅடியாக உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் இருக்கக்கூடிய குப்பநத்தம் அணைக்கு நீர்வரத்து 481 கனஅடியாக இருக்கிறது. தற்போது அணையினுடைய முழு கொள்ளளவு என்ன? இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஜவர்மலை அடிவார பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த தொடர் மழையால் தொடர்ந்து செய்யாற்றில் வெள்ளம் ஏற்பட்டு குப்பநத்தம் அணை வேகமாக நிறைந்து வருகிறது. குப்பநத்தம் அணையின் முழு கொள்ளளவு 59 அடியில் தற்போது 51.50 அடியை எட்டியுள்ளது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அணைக்கு வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் நீர்வரத்தாக இருந்த நிலையில் தற்போது கணிசமாக நீர்வரத்து குறைந்து அணைக்கு வருகின்ற நீர்வரத்து வினாடிக்கு 481 கன அடியாக உள்ளது. இந்த நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி துறை சார்ந்த அதிகாரிகளால் அணைக்கு வருகின்ற 481 கன அடி தண்ணீரில் உபரி நீராக 370 கன அடி தண்ணீர் வெளியேற்றி வருகின்றனர். மேலும் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அணையை துறை சார்ந்த அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.